நேயர்களே, இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குற மூலிகை கரியபோளம். இதை கரிய பவளம், மூசாம்பரம், இரத்தப்பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அலோவேரா, அதாவது நாட்டுக்கத்தாழையை ஒடிச்சோன்னா ஒரு விதமான மஞ்சள் நிற திரவம் வரும். அதிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற ஒரு மூலிகை தான் இந்த கரியபோளம். இது வந்து நல்லா கருப்பாக கெட்டியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து கரைச்சி அதை குழச்சி நெடு நாட்களாக இருக்கின்ற இரத்தக்கட்டு, அடிப்பட்ட வீக்கம், தசை பிறழ்வு, சுளுக்கு அதுக்கெல்லாம் போட்டுட்டு வந்தோன்னா ரொம்ப சீக்கிரமாக குணமாகும். அதனால தான் இதுக்கு இரத்தப்பாலை அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. இப்போது ஊட்டச்சத்து குறைபாடு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இப்படி பல காரணங்களினால் சின்ன குழந்தைங்களுக்கு கூட இளநரை ஏற்படுது. அந்த இளநரையை தடுப்பதற்கு இந்த கரிய போளம் ஒரு ஐம்பது கிராம் அளவு வாங்கிக்கோங்க. இது ரொம்ப விலையெல்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியான விலை தான் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது கூட நெல்லிக்காய் சாறு, கற்பூரவள்ளி சாறு தலா இரநூறு இரநூறு எம்எல் சேர்த்து ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து நல்லா நீர்வற்ற காய்ச்சி வடிகட்டி ஆற வச்சு பாட்டிலில் வச்சுக்கிட்டு ரெகுலராக தலையில் தேய்ச்சிட்டு வந்தோன்னா இளநரை மாறும். அதே மாதிரி சின்ன வயசு ஆண்களுக்கு முகத்தில் தாடியெல்லாம் நரைக்கும். அதுக்கும் வந்து இந்த எண்ணெயை தொடர்ந்து தடவிட்டு வந்தால் அந்த நரையெல்லாம் மாறும். Thanks for வாட்சிங்.